வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம தென்னிந்தியாவோட ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தோட மறைக்கப்பட்ட பக்கங்களை பார்க்க போறோம். அந்த பேரரசு இப்போ இல்லாம இருக்கலாம், ஆனா அவங்க கல்லுல செதுக்கி வச்ச கதைகள் இன்னிக்கும் நம்மகிட்ட பேசிட்டு தான் இருக்கு.
யோசிச்சு பாருங்களேன், சும்மா ஒரு கல்லுல ஒரு முழு மலையையே செதுக்கி ஒரு கலைக்கூடமா மாத்திருக்காங்கன்னா அவங்களோட திறமை என்னவா இருந்திருக்கும்? அந்த மாதிரி கடினமான பாறைகளையே கலை படைப்புகளா மாத்தின அந்த கலைஞர்களை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
கடல் அலைகள் மோதுற அந்த கரையில அவ்வளவு கம்பீரமா நிக்குது இந்த கல்கோவில்கள். இத்தனை வருஷமா காலத்தையும் கடலையும் எதிர்த்து நிக்குதே, இதெல்லாம் கட்டினது யாரு? இந்த கேள்வி மனசுல வருது இல்லையா?
அந்த கேள்விக்கான பதில்தான் பல்லவ வம்சம். ஆமாங்க, தென்னிந்தியாவோட வரலாற்றையே வடிவமைச்ச மாபெரும் சிற்பிகள், மாபெரும் மன்னர்கள். சரி வாங்க, அவங்களோட கதைக்குள்ள நாமளும் போலாம். சரி, முதல்ல பல்லவர்கள் எப்படி ஆட்சிக்கு வந்தாங்கன்னு பாப்போம். அவங்களோட ஆரம்பமே ரொம்ப சுவாரஸ்யமானது. சாதவாகன பேரரசு வீழ்ச்சி அடைஞ்சதும் தென்னிந்தியாவுல ஒரு பெரிய பவர் வேக்யூம் உருவாகுது. அந்த இடத்த சரியா பயன்படுத்தி ஒரு புது சக்தியா பல்லவர்கள் எப்படி மேல வந்தாங்க, அதான் நாம பார்க்க போறோம். இங்க பாருங்க, கிட்டத்தட்ட அறுநூறு வருஷம் அவங்க ஆட்சி செஞ்சிருக்காங்க. அதாவது சாதவாகனர்கள் போனதுக்கு அப்புறம் ஆரம்பிச்சு சோழர்கள் வர்றதுக்கு முன்னாடி முடியுது. இந்த ரெண்டு பெரிய பேரரசுகளுக்கு நடுவுல அவங்க கதை இருக்கிறதுனாலயே அது ரொம்பவே ஸ்பெஷலா இருக்கு.
அப்போ பல்லவர்கள்னா யாரு? சிம்பிளா சொல்லணும்னா காஞ்சிய தலைநகரா வச்சு தொண்ட மண்டலத்தை ஆண்டவங்க. ஆனா அது மட்டும் அவங்க அடையாளம் இல்ல. அவங்களோட அசல் அடையாளம் அவங்க செஞ்ச ஒரு புரட்சி. அது வரைக்கும் செங்கல் மரத்துல தானே கோவில் கட்டிட்டு இருந்தாங்க. இவங்க தான் முதல் முறையா பாறைகளையே கொடைஞ்சு பிரம்மாண்டமான கோவில்களை உருவாக்குனாங்க. இதுதான் கட்டிடக்கலையில ஒரு புது அத்தியாயம்.
சரி, இப்போ நாம பல்லவ வம்சத்தோட பொற்காலத்துக்குள்ள போக போறோம். அதாவது அவங்களோட உச்சக்கட்டம். அப்போ வாழ்ந்த ரெண்டு முக்கியமான மன்னர்களை பத்தி பார்க்கலாம். அவங்க வெறும் போர் வீரர்கள் மட்டும் இல்ல, பெரிய விஷனரிஸ். முதலாம் மகேந்திரவர்மன். இவர ஒரு ராஜான்னு சொல்றத விட ஒரு பல்துறை வித்தகர்னு சொல்லலாம். ஒரு பக்கம் விவசாயத்துக்காக ஏரி வெட்டுற ஒரு இன்ஜினியர், இன்னொரு பக்கம் சமஸ்கிருதத்துல நாடகம் எழுதுற ஒரு எழுத்தாளர். அது மட்டும் இல்ல, தென்னிந்தியாவுக்கே முதல் முறையா குடைவரை கோயில்களை அறிமுகப்படுத்தின ஒரு சிற்பி. சொல்லப்போனா பல்லவ பேரரசோட பொற்காலத்தை ஆரம்பிச்சு வச்சதே இவர்தான். பல்லவர்களோட இந்த கட்டிடக்கலை ஒரே நாள்ல வரல, அது ஒரு பரிணாம வளர்ச்சி. முதல்ல மகேந்திரவர்மன் காலத்துல பாறைகளை கொடைஞ்சு கொடவரை கோயிலா ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அதையே டெவலப் பண்ணி ஒரே ஒரு பாறையில ஒரு முழு கோயிலையும் செதுக்கிற ஒற்றைக்கல் ரதங்கள் வந்துச்சு. கடைசியா தனித்தனி கற்களை ஒன்னா அடுக்கி நாம இன்னைக்கு பாக்குற பிரம்மாண்டமான கோவில்களை கட்டினாங்க. இது நிஜமாவே ஒரு அவிஸ்வாச கட்டிடக்கலை பயணம். அடுத்து வர்றது யாருன்னு பார்த்தா அவரோட மகன். போர்க்களத்திலையும் சரி, கலைகளிலும் சரி தன்னோட பலத்தை நிரூபிச்ச ஒரு மாபெரும் மன்னன். அவரோட பட்டப்பேரே அவரோட கேரக்டரை சொல்லும்.
மாமல்லனோட வீரம் போர்க்களத்துல எதிரொலிச்சது. அவர் அப்பாவோட கட்டடக்கலை கனவுகளையெல்லாம் நிறைவேத்துனது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் அவங்களோட பரம எதிரியான சாளுக்கியர்களை பல தடவை தோற்கடிச்சாரு. தன்னோட நாட்டை காப்பாத்துனதோட நிக்காம எதிரியோட தலைநகரான வாதாபிக்கே போய் அதை தரைமட்டம் ஆக்கினார்னு பாத்துக்கோங்களேன். வாதாபி கொண்டான் இந்த பட்டம் சும்மா ஒரு புகழ்ச்சி வார்த்தை இல்ல. அது அவங்களோட பரம எதிரிக்கு எதிரா கிடைச்ச ஒரு முழுமையான வெற்றியோட சின்னம். வரலாறுல எப்பவுமே நிக்கக்கூடிய ஒரு பேர்.
சரி, இதுவரைக்கும் பல்லவர்களோட எழுச்சிய பார்த்தோம். ஆனா இப்போ கதையில ஒரு பெரிய திருப்பம் வருது. பல்லவ வம்சத்தோட கடைசி நாட்களுக்கு போக போறோம். இங்கேதான் அவங்க ஜெயிச்ச ஒரு பெரிய போரே அவங்களோட வீழ்ச்சிக்கு காரணமா அமையுது. அது எப்படி?
திருப்புறம்பியம் போர். இதுல பல்லவர்கள் சோழர்களோட கூட்டணி வச்சு பாண்டியர்களை எதிர்த்தாங்க. போர் முடிவுல பல்லவ கூட்டணி ஜெயிச்சது உண்மைதான். ஆனா அது வெறும் பேரளவுக்கு தான் வெற்றி. ஏன்னா அந்த போர்ல அவங்க இழந்தது அவங்க ஜெயிச்சதை விட ரொம்ப ரொம்ப அதிகம்.
ஒரு முக்கியமான வரலாற்று பார்வை என்ன சொல்லுதுன்னா, பல்லவர்கள் அந்த போர்ல ஜெயிச்சாலும் அந்த வெற்றிக்கு அவங்க கொடுத்த விலை ரொம்ப அதிகம். அது அவங்க பேரரசையே பலவீனமாக்கிடுச்சு. இதனால தென்னிந்தியாவுடைய அரசியல் வரைபடமே நிரந்தரமா மாறிப்போச்சு.
அந்த போருக்கு அப்புறம் என்ன ஆச்சு? தென்னிந்தியாவுல பவர் பேலன்ஸ் மொத்தமா மாறிடுச்சு. ஒரு பேரரசு விழும்போது இன்னொரு பேரரசு எப்படி எழுந்து நிக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. பல்லவர்களை பலவீனமாக்குனது பாண்டியர்கள். ஆனா இதனால லாபம் அடைஞ்சது யாரு? பல்லவர்களோட கூட்டாளியா இருந்த சோழர்கள் தான். இதுதான் விதியோட விளையாட்டு.
பல்லவ பேரரசோட கதைக்கு முற்றுப்புள்ளி வச்சது அவங்களோட பரம எதிரி இல்ல. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஒரு காலத்துல அவங்களுக்கு கீழ ஒரு சிற்றரசரா இருந்த அவங்களோட முன்னாள் கூட்டாளியான ஆதித்த சோழன் தான்.
இவர்தான் பல்லவ வம்சத்தோட கடைசி மன்னர் அபராஜிதவர்மன். அபராஜிதன்னா தோல்வியே காணாதவன் அர்த்தம். ஆனா பாருங்க, இவரோட ஆட்சியில தான் அறுநூறு வருஷ பல்லவ சாம்ராஜ்யம் முடிவுக்கு வந்தது. இதுதான் சரித்திரத்தோட முரண்பாடு.
ஓகே, பல்லவ பேரரசு வீழ்ந்துடுச்சு. அப்போ அவங்களோட கதை முடிஞ்சிருச்சா? நிச்சயமா இல்ல. ஒரு பேரரசு அழிஞ்ச பிறகும் அதோட தாக்கம் எப்படி தலைமுறைகள் தாண்டி நிக்குதுன்னு இப்ப பார்க்கலாம்.
அப்போ பல்லவர்களோட மரபுனா என்ன? அது வெறும் மாமல்லபுரம் சிற்பங்கள் மட்டும்தானா? இல்லவே இல்ல. அவங்க ஆரம்பிச்சு வச்ச அந்த திராவிட கட்டிடக்கலை தான் பின்னாடி வந்த சோழர்கள் இன்னும் பிரம்மாண்டமா கோவில் கட்ட அடித்தளமா இருந்துச்சு. அவங்க உருவாக்கிய எழுத்து முறை நம்ம நாட்டை தாண்டி தென்கிழக்கு ஆசியா வரைக்கும் பரவுச்சு. அவங்களோட ஆட்சி முறை பின்னாடி வந்த பேரரசுகளுக்கெல்லாம் ஒரு மாடலா இருந்துச்சு. சோ பல்லவர்கள் மறைஞ்சாலும் அவங்களோட தாக்கம் இன்னிக்கும் நம்ம கூட வாழ்ந்துட்டு தான் இருக்கு.
பேரரசுகள் வரலாம் போகலாம். ஆனா இப்படி கல்லுல செதுக்கி வச்ச ஒரு மரபு உண்மையிலேயே அழிஞ்சு போகுமா? இந்த கேள்வியோட உங்களை விட்டுட்டு போறேன். இன்னைக்கு நாம பாக்குற இந்த கல் அற்புதங்கள் ஒரு பேரரசு காலத்தால் அழியாதுங்கிற கதைக்கு மிகப்பெரிய சாட்சியா நிக்குது.